ஓம் குருவை போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. ஜாதகம் வந்து பார்த்திங்களா, சுகர் நாடியில் வந்து இந்த திசை புத்தி காலத்தில் ஜாதகருக்கு இன்ன பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு நுணுக்கமாக நுட்பமாக தெளிவாக நம்ம சொல்லலாம். அப்படி நம்ம பார்த்த ஜாதகத்தை வாரம் ஒரு முறை நம்ம எம்ஜிஎஸ்ல நம்ம போட்டுட்ருக்கோம். போர்டில் பதிவு செஞ்சுட்ருக்கேன். நானும் ஒரு முறை வாசித்து காமிக்கிறேன் பாருங்க. அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு நாலு இருபத்தி அஞ்சு பிஎம் நாலு இருபத்தஞ்சி பிஎம். லக்னம் சிம்ம லக்னம், சிம்ம லக்னம். லக்னத்துக்கு முன்ன துலாம்ல சனி பகவான், விருச்சிகத்தில் குரு பகவான், தனுசுல சுக்கிரன், தனுசுல சந்திரன் கேது பகவான், மீனத்துல சூரியன், மேஷத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் மேஷத்துல. லக்னத்துக்கு பதினொன்று மிதுனத்துல ராகு பகவான், பன்னெண்டுல மாந்தி ராசியில் உள்ள கிரகம். இதை சுத்தி நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கலாம். நவாம்ச லக்னம், துலாம் லக்னம், லக்னத்திலே சந்திரன், விருச்சிகத்துல ராகு பகவான், தனுஷுல சுக்கிரன் சனி பகவான் குரு பகவான், மகரத்துல சூரிய பகவான், மேஷத்துல புதன், ரிஷபத்துல செவ்வாய் கேது, கன்னியில மாந்தியில இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம், நவாம்சத்தில் உள்ள கிரகம். இப்படி நம்ம எளிமைப்படுத்தி வச்சுக்கிட்டோமா ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, பலம் பலமா இருக்கா, என்ன பாவத்துல இருக்கு அப்படிங்கிறத அதன் தொட்டு நம்ம பலன் சொல்லிக்கலாம். ஆண் ஜாதகம் சேலத்திலிருந்து அனுப்பியிருந்தாங்க. ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு திசையில சுக்கிரன் புத்தி ஜாதகருக்கு நடக்குது. ராகு திசையில சுக்கிரன் புத்தி நடக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம லக்னத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்து இந்த திசா புத்தி என்ன பாவத்தோட என்ன தொடர்பு பெறுது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துக்கு உண்டான பலன் சொல்லணும். அதுதான் நம்ம விதிமுறை. ஒரு திசை நடக்குது, அந்த திசை சார்ந்தது ஜாதகருடைய கேள்வி இருக்கும். அந்த திசாநாதனும் புத்திநாதனும் என்ன பாவத்துல இருக்காங்க, என்னென்ன நட்சத்திர அமைப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய எங்களுடைய கேள்விக்கு பதில் அதுதான். இப்போ இந்த ஜாதகர் நம்ம பார்த்துட்டு இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்களா ராகு திசையில சுக்கிரன் புத்தி நடக்குதுங்க சார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா மருத்துவ செலவு மருத்துவ செலவு அதிகமான ஒரு மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க, உடல்ல ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஜாதகர் வந்து எப்படி என்னங்கிறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. என்ன என்ன பாதிப்புமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. என்ன பாதிப்புமா இருக்கும்? ராகு திசை சுக்கிரன் புத்தி என்ன பாதிப்புன்னு சொன்னோம். என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. ராகு திசை சுக்கிரன் புத்தி அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ராகு நின்றது ஆஹ் பதினோராம் பாவத்துல இருந்தாலும் அவருக்கு திரிகோணத்துல சந்திரன், ச சனிக்கு திரி திரிகோணத்துல ராகுக்கு திரிகோணத்துல சனி பகவான் இருக்காரு. அவருடைய சேர்க்கை பார்வையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனையும் சந்திரனையும் தொடுது. தொடருங்க தொடரும் பட்சத்துல கிட்னி சார்ந்து பாதிப்பு இருக்குங்க சார். கிட்னி சார்ந்து, நீர் சார்ந்து, சுவாசம் சார்ந்து ஒரு பாதிப்பு இருக்கும். அதுக்கு வைத்திய செலவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்ம ஜாதகர்கிட்ட சொன்னோம். ஆமாம் மேடம், பணம் இல்லை, கொஞ்சம் பணம் வாங்கி தான் கடன் வாங்கி தான் செலவு பண்ணோம், நோய் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நம்மளுக்கு சரியாயிடும் சார் அப்படின்னு சொல்லி நம்ம எங்களுக்கு ஒரு ஆறுதலுக்கு சொல்லணும். நம்ம கிரக அமைப்பும் நம்ம பார்த்துக்கணும், லக்னம் என்ன வலிமையில இருக்கு அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக சரியாயிடுங்க சார், ரெஸ்ட் எடுங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, சரியாயிடும் அப்படிங்கிறத நம்ம எங்களுக்கு சொல்லி விட்டுறணும். சரி, இப்போ நம்ம நண்பர்களுக்கு, ஜோதிட நண்பர்களுக்கு இந்த திசை புத்தி தொடர்பு வந்துச்சு. சரி, உம் என்னென்ன பாவக தொடர்பு கிரக தொடர்புனால இந்த கிட்னிங்கிற ஒரு பாகம் உடல்ல பாதிப்பை கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவா விதிமுறையோட சுகர் நாடியில பார்க்கலாம். லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னம், ஆஹ் லக்னாதிபதி சூரியன். சிம்ம லக்னம், லக்னத்தை அதிபதி சூரியன். அவர் வந்து எட்டுல இருக்காரு. லக்னாதிபதி எட்டுல இருக்காரு. அவர் நின்றது வந்து பாத்தீங்கன்னா புதன் காலில் இருக்காரு. புதன் காலில் இருக்காரு. புதன் வந்து மேஷத்துல சந்தியில இருக்காரு. புதன் மேஷத்துல சந்தியில இருக்கிறது பலன் கொடுக்காது. நம்மளுக்கு சந்திங்கிறது ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரி, கடைசி ஆரம்ப கட்டம் இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரி நம்மளுக்கு சந்தி. இந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தியில் இருக்கிறதுனால பலனை கொடுக்க மாட்டார். இது ஒரு பாதிப்பு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப லக்னாதிபதி பலம் இழந்துட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் எட்டுல இருக்காரு. அவர் எங்கனாலும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எட்டுல இருக்கிறது ஆனா ஒரு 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 பாதிப்பு தான். அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருந்தாரா பாதிப்பை கொடுத்துருக்க மாட்டாரு. அவர் நின்ற நட்சத்திராதிபதி ரேவதி ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. ரேவதி ரெண்டாம் பாதத்துல இருக்கிறார், சூரியன் நின்றது. அந்த ரேவதியின் அதிபதி புதன். புதன் வந்து சந்தியில இருப்பதனால ஒரு பாதிப்பை கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்தது நம்மளுக்கு எல்லா பாவகமும் நம்மளுக்கு நோயை கொடுத்துருமா அப்படின்னா ஆறாம் பாவம் நம்மளுக்கு நோயை கொடுக்கக்கூடிய பாவம். பன்னெண்டு பாவத்துல ஆறாம் பாவம் நோயை கொடுக்கக்கூடிய பாவம். ஆறாம் அதிபதி யார்? சிம்ம லக்னத்துக்கு சனி பகவானா வருவாரு.
சனி பகவானா வருவாரு. அவர் லக்னத்துக்கு மூணுல இருக்காரு, அவர் துலாம்ல இருக்காரு. சனி பகவான் சனி பகவானுடைய பார்வையாக மூணு ஏழு பத்தாம் பார்வை, சனி பகவானுக்கு சிறப்பு பார்வை மூன்று ஏழு பத்தாம் பார்வையாக பார்ப்பார். அப்ப லக்க ஆறாம் அதிபதி உச்சம் பெற்று உச்சம் பெற்று சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் அவர் உச்சம் பெற்றுட்டாரு. அந்த சனி பகவான் தன்னுடைய பார்வையாக சந்திரனை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். லக்னத்திலிருந்து சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் இடமான சுக்கிரனையும் தன்னுடைய பார்வையால் பார்க்கிறாரு பார்க்கிறாரு. இது வந்து பாத்தீங்களா ஆறாம் அதிபதி பலம் குறைஞ்சுதான் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். ஆறாம் அதிபதி வலுப்பெற்று தன்னுடைய பா பார்வை செலுத்தும் இடம் அந்த கிரகம் சார்ந்த ஒரு பாதிப்பு ஜாதகருக்கு வரும். இதுக்கு திசா புத்தியும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்ப ராகு திசையில சுக்கிரன் புத்தி ஜாதகருக்கு நடக்குது. ராகு லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்குது. ராகுக்கு திரிகோணத்துல சனி பகவான் இருக்காரு. ராகுக்கு திரிகோணத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு மேஷத்துல இருக்கிற சுக்கிரனையும் பாக்குறாரு, தனுஷுல இருக்கிற சந்திரனையும் பாக்குறாரு. இப்ப சுக்கிரன் சந்திரன் எல்லாம் நம்மளுக்கு என்ன காரக கிரகம் நோய் பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா கிட்னி, சுவாசம் சார்ந்த நோய், நுரையீரல் சம்பந்தமான நோய் ஜாதகருக்கு தாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்களா லக்னாதிபதிக்கு ஆறு எட்டுல சனி ஆறாம் அதிபதி உச்சம் பெறக்கூடாது. லக்னாதிபதிக்கு ஆறு எட்டுல சனி பகவான் உச்சம் பெற்ற உச்சம் பெற்றது ஒரு பகையான கிரக அமைப்பு. பிளஸ் ஆறாம் அதிபதி பலம் பெற்றது வந்து அந்த ஜாதகருக்கு அந்த திசா புத்தி நோயை ஒரு தாக்கத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ராகு திசை சுக்கிரன் புத்தி ஜாதகருக்கு நடக்குது நடக்குது. சனி இருக்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி திரிகோணத்துல அந்த நோய் இருக்கிற பாவம் பிளஸ் அந்த திசா புத்தி தொடர்பு வந்தால் மட்டும்தான் நோயை பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த லக்னத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த லக்னத்துக்குமே லக்னாதிபதி லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். எந்த லக்னத்துக்குமே லக்னாதிபதி தான் பலம் பெற்று இருக்கணும். லக்னம் பலம் பெற்றுச்சுன்னா எந்த நோய் வந்தாலுமே அந்த அதை சமாளிக்கிறது, அந்த நோய் எதிர்க்கிற எதிர்ப்பு சத்து வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். எந்த லக்னத்திற்குமே லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். பலம் பெற்றால் எந்த நோய் வந்தாலும் அதை வந்து ஒரு மருந்து மாத்திரையிலையோ ஒரு சிகிச்சையிலையோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு நோய் தாக்காது. இயல்பாகவே ஒரு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்கும். அதனால எந்த நோய் வந்தாலுமே அவர் சரியாகிடும், இயல்பாகவே சரியாகிற குணம் அந்த ஜாதகருக்கு வந்துடும். எந்த எப்பவுமே லக்னாதிபதி பலம் இழந்து லக்னாதிபதி பலம் இழந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்றுடுச்சுன்னா ஆறாம் அதிபதி பலம் பெற்றுடுச்சுன்னா நோய் தாக்கும்.
லக்னாதிபதி பலம் இழந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்றுச்சுன்னா நோய் சீக்கிரம் வந்து தாக்கிக்கும். ஈஸியாக ஒரு சின்ன அடிப்பட்டா கூட, ஒரு காயம் பட்டா கூட ஜாதகர் தாங்க மாட்டாங்க தாங்க மாட்டாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா குறைவா இருக்கும். சீக்கிரம் தொற்று நோய்கள் எல்லாம் பரவிக்கும். சீக்கிரம் சீக்கிரமா தொற்று நோய்கள் ப பரவிக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மேலே உள்ள ஜாதகத்துல பாருங்க, லக்னாதிபதி ஆ எட்டுக்கு போயிட்டாரா, அவருக்கு ஆறு எட்டுல சனி பகவான் ஆறாம் அதிபதி பலம் பலமாயிட்டாரா, அப்ப இவருக்கு இந்த திசா புத்தி காலத்துல கிட்னி சார்ந்து ஒரு பாதிப்பு இந்த ஜாதகருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். எப்பவுமே ஆறாம் அதிபதி சனி பகவான் ராகுக்கு திரிகோணில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உம் லக்னாதிபதி லக்னாதிபதி பலம் இழந்து, ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். லக்னாதிபதி பலம் இழந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்றுச்சுன்னா என்னென்ன நோய் பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு ராசிகளும் உடல் உறுப்புகளும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறோம். ராசிகளும் உடல் காரகத்துல உறுப்புக்கு என்னென்ன ராசி தொடர்பு வரும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன உடல் உறுப்புகள் தொடர்பு வரும் அப்படின்னம்மா, மேஷ மேஷம் மேச ராசிக்கு தலை, மேச ராசிக்கு தலையும், ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாய் முகம், முகம் ரிஷபத்துக்கு முகம், மிதுனத்துக்கு கழுத்து தோள்பட்டை ரெண்டும் வரும். மிதுனத்துக்கு கழுத்து பகுதியும் தோள்பட்டையும் வரும். கடகத்துக்கு இதயம், இதயமும் மார்பகமும் கடகத்துக்கு வரும். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு, வயிறு பகுதி நம்மளுக்கு வரும், மேல் வயிறு வரும். அடுத்தது வந்து கட கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிறு, கன்னிக்கு வந்து அடி வயிறு நம்மளுக்கு இடுப்பு பகுதி, அடி வயிறு வந்து கன்னி வயிறு வரும். அடுத்தது அடுத்து வந்து ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி வந்துடும். கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி வந்துடும். எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் மக மறைமுக உறுப்பு, மறைமுக உறுப்பு வந்துடும். ஒன்பதாம் இடம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தொடை பகுதி, ஒன்பதாம் இடம் தனுஷு தொடை பகுதி. மகரம் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு. கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொலுசு போற இடத்துல கணுக்கால். மீனம் வந்து பார்த்தீங்கன்னா பாதம். உடல் உறுப்புகளும் ராசிகளும் இதை நம்ம எளிமைப்படுத்தி வச்சுக்கிட்டோமா அந்த திசா புத்தி பிளஸ் அந்த அந்த பாகத்துல அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்படியே நம்ம ஆறாம் அதிபதி ப லக்னாதிபதி பலம் குறைந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்றால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன நோய் தாக்கும், என்னென்ன நோய் சார்ந்த பாதிப்பு ஜாதகருக்கு வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப சூரியன், இப்ப லக்னாதிபதி பலன், இப்ப நம்ம பார்த்த ஜாதகத்திலேயே சூரியன் பலம் இழந்துட்டாரு, லக்ன ஆறாம் அதிபதி பலம் பெற்றுட்டாரு. இப்படி சூரியன் பலம் இழந்தால் எலும்பு சார்ந்த பிரச்சனை, எலும்பு மூட்டில் ஒரு பிரச்சனை, எலும்புல வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் சத்து ரொம்ப குறைவா இருக்கும். கீழே விழுந்தா கூட டக்கு டக்குன்னு எலும்பு முறிவு, எலும்பு கிராக் அது மாதிரி ஆயிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உயிர் அணு சத்து, உயிரணு உயிரணு உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான்.
இதை சார்ந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். அதிகமான வெப்பம், அதிகமான வெப்பம் உடல் பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப கட்டி, வெப்ப கட்டி அது மாதிரி நோய் ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சந்திரன், நம்ம சந்திரன் எடுத்துக்கிட்டோமா நீர் சார்ந்த குறைபாடு, உடம்புல வந்து நீர் சத்தே குறைவாக தான் எங்களுக்கு இருக்கும். உடம்புல நீர் சத்தே குறைவாக தான் இருக்கும். சுவாச பிரச்சனை, வீசிங் ப்ராப்ளம், டிபி, இது மாதிரி டிபி, சுவாச பிரச்சனை, கிட்னி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜாதகத்துக்கு போட்ட மாதிரி கிட்னி ஜாதகம், கிட்னி ஒரு பாதிப்பு இந்த ஜாதகருக்கு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். நுரையீரல் பகுதியும் ஒரு பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் என்பது மனம், மனம் மனநிலை பாதிப்பும் கொடுக்கும், மனநிலை பாதிப்பு கொடுக்கும். இது இதயம் நம்மளுக்கு சந்திரன் வந்து இதயமும் நம்மளுக்கு வரும். இதயத்துல ஒரு அறுவை சிகிச்சை இல்லைன்னா கண் சார்ந்த சூரியன் சந்திரன் தான் நம்மளுக்கு கண்கள், வலது கண்கள் இடது கண்கள், இந்த கண் பார்வை குறைபாடு, கண்ணாடி போடுறது, இல்லைன்னா அந்த புரை நீக்குதல், கண்ணில் அறுவை சிகிச்சை செய்யறது, இது எல்லாமே சூரியன் சந்திரனுக்கு ரெண்டு பேருக்குமே வந்துடும். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் ஒரு ஜாதகத்துல ஒரு பாதிப்பு இருந்து அந்த திசா புத்தியோ அல்லது அந்த ஆறாம் பாவ தொடர்பு வந்துச்சுன்னா கண்ணுக்கு சிகிச்சை எடுத்தீங்களா, கண் புரை நீக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோமா ஜாதகர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது செவ்வாய், சிவப்பணுக்கள், ரத்த சிவப்பணுக்கள் வந்து பார்த்தீங்களா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் ரத்த அழுத்தம், மண்ணீரல், மண்ணீரல் பாதிப்பு, பல் சொத்தை, பல்லுக்கு சிகிச்சை பண்றது, பல்லுக்கு வேர் சிகிச்சை பண்றது, செட்டு வைக்கிறது, பல் அடைப்பு, ஆஹ் இது போன்ற பிரச்சனை வந்து ஜாதகருக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்களா ஆஹ் வாயில் வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் ஒழுகி கொண்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா செவ்வாய்க்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது வந்து புதன். புதன் நம்ம எடுத்தமாவே நரம்பு தளர்ச்சி, மர நரம்பு தளர்ச்சி, நம்ம உடம்புல தோல் பகுதி, புதன் தான் அதிபதி, நம்ம உடம்புல தோல் பகுதி, தொழுநோய், தொழுநோய் அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு இருக்கும். நரம்பு மண்டலம், தோல், கை கால் நரம்பு மண்டலம் அரிப்பு, தோல் பகுதியில வந்து பார்த்தீங்களா ஏதாவது பொருள் சேரலை அப்படின்னா அந்த அரிப்பு, அந்த அரிப்பு இருக்கும். தோல் சார்ந்த எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கை கால் வந்து ஒரு நடுக்கம், ஒரு பதட்டம், கை கால் ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம், நடுக்கமாவே பேசுறது, கை கால் ஒரு உதறல், தலையெல்லாம் ஒரு அசைவாவே அந்த ஜாதகருக்கு இருக்கும். புதன் பாதிச்சுன்னா பிராலிக்ஸ், நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலம் வந்து செயல்பாடு குறைவா ஆயிடும். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் தான் நம்ம உடலில் கல்லீரல், கரி கல்லீரலுக்கு அதிபதி வந்து குரு பகவான். மஞ்சள் காமாலை, மஞ்சள் காமாலை, தசை கட்டிகள், உடம்புல அதிகப்படியான எடை, உடம்புல அதிகப்படியான எடை வந்து பார்த்தீங்களா குரு பகவான், குரு பகவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற கொழுப்பு கட்டிகள், கொழுப்பு கட்டி எல்லாமே நம்மளுக்கு குரு பகவான் தான் வருவார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் தான் கணையம்.
கணையம், சர்க்கரை நோய், ப்ரெஷர். ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு வந்து சுக்கிரன் கெட்டுச்சுன்னா ஒரு ஜாதகத்துல அவங்களெல்லாம் சுகருக்கு சுகர் மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் நம்ம எடுத்துக்கிட்டோமா நம்மளுக்கு வந்து மகரம், கும்பம், மீனம் வந்துடும். இடுப்புக்கு கீழ் செயல்படும், இடுப்பு கீழ் இருக்கிற பகுதி எல்லாமே நம்மளுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் வந்துடும். இடுப்பு கீழ் செயல்பாடுகள் குறைவா இருக்கும். இடுப்புக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள் குறைவா இருக்கும். ஆஹ் உடல் அங்கத்துல வந்து ஒரு உச்சம் இருக்கும். காக்கா வலிப்பு நோய், அது மாதிரி ஒரு நோய் வந்து ஒரு பாதிப்பு கொடுக்கும். உடல் பகுதியில எங்கேயாவது ஒரு உச்சத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். நம்ம சமீபத்துல பார்த்த ஜாதகத்துல ரிஷப லக்னம், ரிஷப லக்னம், லக்னத்தில் சனி பகவான். சனி பகவான் என்றது கார்த்திகை நாலாம் பாதத்துல இருந்தது. சனி பகவான் கார்த்திகை நாலாம் பாதத்துல இருந்துச்சு. அந்த கார்த்திகையின் அதிபதி சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தனுஷுல இருந்தாரு. அப்ப இந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல, இந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல அவர் வந்து லக்ன தொடர்பு, லக்னம் எட்டு சனி பகவான் தொடர்பு. இடுப்புக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடுகள் இல்லை. இடுப்புக்கு கீழே செயல்பாடுகள் இல்லை. ஆஹ் ஒரு ஏழு வயசு வரைக்குமே மற்ற குழந்தைகள் போலதான் நானும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தேன். ஏழு வயசுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போலியோ அட்டாக், அந்த நோயால பாதிக்கப்பட்டு இடுப்புக்கு கீழே எனக்கு செயல்பாடுகள் இல்லைங்க மேடம், நான் ஸ்டிக் வச்சுக்கிட்டு தான் நடக்கிறேன் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகர் சொன்னார். அப்ப நம்மளுக்கு லக்னத்தோட எட்டாம் அதிபதி தொடர்பு பிளஸ் சனி பகவான் தொடர்பெல்லாம் வந்துச்சுன்னா இடுப்புக்கு கீழே கால் பகுதியில ஒரு பாதிப்பு, காக்கா வலிப்பு நோய் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது ராகு பகவான். நம்ம உடல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருங்குடல், பெருங்குடல் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் குடல் இறக்க ஆப்ரேஷன், குடல் இறக்க ஆப்ரேஷன் செய்யறது, வயிற்றுல ஒரு பாதிப்பு, வயிற்றுல செரிமான மண்டலம் இல்லாம அந்த ஒரு பாதிப்பை கொடுக்கும். வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா புண்ணு, புண்ணு, வாய்ப்பகுதி, வாய் எரிச்சல், செரிமான பகுதி அதிகமா பாதிக்க நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கேது பகவான். கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிறு குடல், சிறு குடல் உள் மூலம் நரம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, கை கால் உதறல், இதுக்கும் பிராலிக்ஸ் வரும். கேது வந்து பாத்தீங்கன்னா மெல்லிய நரம்பு, சிறிய மெல்லிய நரம்பு. புதனுக்கும் நம்மளுக்கு வந்து பிராலிக்ஸ் வரும், கேது பகவானுக்கும் பிராலிக்ஸ் வரும். இது மாதிரி ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம எடுத்து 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 நம்ம பொருத்தி அந்த திசா புத்தி பிளஸ் அந்த லக்னாதிபதிக்கு அது என்ன பாவமா வருது, அந்த திசா புத்திகள் பாதிப்பு கொடுக்குதா, ஆறாம் அதிபதி தொடர்பு வராரா, லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி பலம் அதிகமாக இருந்தா மட்டும்தான் நோய் வரும், இல்லைன்னா நோய் வராது. அப்படியே நோய் வந்தாலும் லக்னாதிபதி பலமா இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்க்கிற சக்தி அவருக்கு எதிர்ப்பு சக்தி இயல்பாவே அவர் உடம்புல இருக்கும். இப்படி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நட்சத்திரங்கள் ராசிகள்ல நம்மளுக்கு வந்து கொடை ராசி, கொடை நட்சத்திரம் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடை ராசிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமா, மேசம், சிம்மம், தனுஷு, மீனம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடை ராசி. கிரகங்கள்ல சூரியனும் சந்திரனும்.
கிரகங்கள்ல சூரியனும் சந்திரனும் வந்து பாத்தீங்களா கொடை ராசி, கொடை நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்களா ஆஹ் கொடை நட்சத்திரம் நம்ம எடுத்தோமா சூரிய சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடமும், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த ஆறு நட்சத்திரமும் கொடை நட்சத்திரம். ஒன்னு அஞ்சு ஒன்பது தர்ம திரிகோண ராசிகள் மூன்று பேரும் பிளஸ் வந்து இவர்களுடன் மீனம். இந்த மூ நான்கு பாவங்கள் தர்ம திரிகோண ராசி, மீனம் பிளஸ் இந்த ஆறு நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்களா கொடை ராசி, கொடை நட்சத்திரங்கள். கிரகங்கள்ல சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்துல தொடர்பு இருந்துச்சுன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க லக்னம் நின்ற நட்சத்திரம் பலமா இருந்து, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருந்து, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே கேந்திரம் திரிகோணத்துல இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்ட் இருக்கிற ஒரு மனுஷர், மற்றவங்களுக்கு உதவி உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி தயால குணத்துடன் இருக்கும் ஒரு அமைப்பு. இவர்களுடன் குரு மற்றும் லக்ன சுபர்கள் சேர்க்கை பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா உடல் உறுப்புகளை தானம் செய்வாங்க. உடல் உறுப்பை தானம் செய்வாங்க. லக்ன புள்ளி, லக்னாதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு. அவர்களுடன் குரு லக்ன சுபர்கள் சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா தன்னுடைய இறப்புக்கு பின் தன்னுடைய உடல் உறுப்புகளை, உடல் உறுப்புகள் என்னென்ன தானம் செய்யலாம்? கண், இதயம், சிறுநீரகம், உம் கண், இதயம், சிறுநீரகம், மற்ற உறுப்புகள் இதயம், சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், இது போன்ற உறுப்புகளை வந்து தானம் கொடுக்கலாம். என்னுடைய இறப்புக்கு அப்புறம் இந்த உறுப்புகள் எனக்கு நல்லா இருக்கு, இயக்கத்தில் இருக்கு, மற்றவர்களுக்கு எடுத்து பொருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்களா. அந்த அம்மா இறந்த இறந்த நேரத்தை நம்ம உடனே தெரிவிச்சிட்டோமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த உறுப்பை வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஸ்டாஃப்ங்களே வந்து எடுத்துட்டு போய் மற்ற ஒரு நபர்களுக்கு பொருத்தி அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இப்படி இந்த உறுப்பு தானம் செய்யறதுக்கும் அந்த கொடை நட்சத்திரமான மேசம், சிம்மம், தனுசு, மீனம் தொடர்பு இருக்கணும். அந்த நட்சத்திர தொடர்புகளும் நம்மளுக்கு சூரியனுடைய நட்சத்திர தொடர்பு, சந்திரனுடைய நட்சத்திர தொடர்பு அல்லது சேர்க்கை பார்வை, இவர்களையும் நம்ம எடுத்துக்கலாம். சூரியனுடைய சேர்க்கையும் பார்வையும் நம்ம எடுத்துக்கலாம். இவர்களெல்லாம் தொடர்பு இருந்துச்சுன்னா தன்னுடைய இறப்புக்கு பின் தன்னுடைய உடல் உறுப்புகளை மற்றவர்களுக்கு தானம் செய்வார்கள். அவர் இறந்த பின்னும் அவருடைய உடல் உறுப்பு பூ உலகில் மண் உலகில் வாழும் அப்படிங்கிறத ஒரு சிறப்பான அமைப்பை நம்மளுக்கு பழைய நூல்கள்ல கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு ஜாதகத்துல பலம் பெற அமைப்பெல்லாம் இருந்தோமா நம்ம உடல் உறுப்புகளை தானம் செய்யற அமைப்புல வந்துடும். அந்த ஹாஸ்பிட்டல் சார்பாக அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் சார்பாக உடல் உறுப்பை தானம் செஞ்சதுக்கு ஒரு பதிவு சான்றிதழ் கொடுப்பாங்க. அது நம்ம ஒரு ஞாபகார்த்தமாக வச்சு மற்ற இளைஞர்களுக்கு அதை நம்ம காமிக்கலாம். உடல் உறுப்பு இந்த அளவுக்கு கண்ணுங்கிறது நம்ம உடல்ல மிக முக்கியமான உறுப்பு, ஒளிப்பகுதி, இதனுடைய செயல்பாடு மற்றவர்களுக்கு உதவும் அப்படிங்கிறத வருங்கால குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லலாம். இது மாதிரி MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை வந்து மற்றவர்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடம் படிக்கிற நண்பர்களுக்கும் இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி எம்ஜிஎஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.